faira update செய்திகள். மோசடி பத்திர ரத்து அதிகாரம் நிறுத்தி வைப்பு, சென்னை ஐகோர்ட் அதிரடி. செய்தியை விரிவாக காண்போம். உரிமையாளர்களுக்கு தெரியாமல் ஆள்மாறாட்டம் மற்றும் மோசடி செய்து மேற்கொள்ளப்படும் சொத்து ஆவணங்கள் பதிவை ரத்து செய்ய மாவட்ட பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கும் வகையில் 2022 ஆகஸ்டில் தமிழக அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. பின் மாநிலம் முழுவதும் மோசடி பத்திரப்பதிவு தொடர்பாக ஏராளமான புகார்கள் பெறப்பட்டன. ஆயிரக்கணக்கான பத்திரப்பதிவுகள் ரத்து செய்யப்பட்டன. அரசின் இந்த புதிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து புதுக்கோட்டையைச் சேர்ந்த வளர்மதி உள்ளிட்ட பலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடர்ந்தனர். இந்த வழக்குகள் நீதிபதிகள் எஸ். எஸ். சுந்தர், என். செந்தில்குமார் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தன. அசாதாரண சூழல். அப்போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் என். ஜோதி வாதாடியதாவது: வழிகாட்டுதல் இல்லாத அதிகாரங்கள் புதிய சட்ட திருத்தத்தின் கீழ் மாவட்ட பதிவாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இதற்கென வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்படவில்லை. புகார் யார் அளித்தாலும் பத்திரப்பதிவு ரத்து செய்யப்படும். எப்படி விசாரிக்க வேண்டும், விசாரணைக்கு உரிய கால வரம்பு என எந்த விதிமுறைகளும் வகுக்கப்படவில்லை. வானளவு அதிகாரத்தை மாவட்ட பதிவாளருக்கு வழங்கினால் அசாதாரண சூழல் உருவாகும். துஷ்பிரயோகம் அதிகமாக நடக்கும் வாய்ப்புள்ளது. உதாரணமாக 90 வயது மூதாட்டி ஒருவரின் பெயரில் 60 ஆண்டுகளுக்கு முன் பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை ரத்து செய்ய கோரி மனு அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் வாதாடினார். தமிழக அரசின் அட்வொகேட் ஜெனரல் PS Raman ஆஜராகி இந்த விவகாரம் தொடர்பாக அரசின் நிலைப்பாட்டை அறிந்து தெரிவிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என்றார். இதையடுத்து நீதிபதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் சோதனை முறையில் பரிசீலித்த போது சட்ட திருத்தத்தின்படி ஏராளமான புகார் மனுக்கள் பெறப்பட்டு இருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் வழங்கும் இந்த சட்ட திருத்தம் குறித்து ஏப்ரல் 4 பதிலளிக்க தமிழக அரசை அறிவுறுத்தியதுடன் அதுவரை சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கை தள்ளி வைத்தனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.